Anisch Info மீண்டும் ஒரு இன்ஃபோ சந்திக்கிறோம். என்ன சொன்னால், 2 கிழமைக்கு முதல் உங்களுக்கு இங்கே நாம் போட்டிருந்தோம், நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால் உங்களுக்கு ETA visa தேவையா இல்லையான்னு சொல்லி.
உலகத்தில் உள்ள அத்தனை நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை வழங்கும் அங்கீகாரம் பெற்ற நிறுவனம். நீங்கள் உலகத்தில் உள்ள எந்த நாடுகளுக்குமான விமான சீட்டுகளை பெற்றுக்கொள்ளலாம்.
அந்த நேரம் நாங்கள் கொழும்புக்கு அடித்து குடிவரவு குடியாளர் தேர்தல் கலைத்திருந்தோம். என்ன மாதிரி சொல்லி அவர்கள் 15ஆம் தேதி முடிச்சுள்ளா சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு திருப்பி மீண்டும் அடித்து கடித்திருந்தோம். அதாவது அவருடைய பதில் என்னன்னு சொன்னால், நீங்கள் சுவிட்சர்லாந்திலிருந்து நீங்கள் செல்வதாக இருந்தால் கண்டிப்பாக ஆன்லைன் விசா எடுக்கணும். ஆன்லைன் விசா எடுக்காமல் நீங்கள் விமானம் ஏற முடியாதாம். அது மட்டும் இல்லை, ஆன்லைன் விசாக்கும் கட்டணம் உண்டு என்றதையும் சொல்லிக்கிறார்கள். இவ்வளோ கட்டணம் பழையபடி பழைய கட்டணமும் தெரியவில்லை. இது நான் இரண்டு விலை நீங்கள் பார்க்கலாம். கண்டிப்பாக கட்டணமும் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. சில நாடுகளுக்கு, அதாவது Singapore, Malaysia, India, Thailand, Russia இப்படியான நாடுகளுக்கு வந்து ஸ்ரீலங்காவுக்கு வரும் பொழுது அவர்களுக்கு விசா ஃப்ரீ என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது.
நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட்.
மற்றும் வேறு நாடுகளுக்கு, ஐரோப்பா மற்றும் சுவிட்சர்லாந்திலிருந்து நீங்கள் சுவிஸ் பாஸ் வைத்திருந்தால் கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வதில் விசா ஆன்லைன் எடுக்க வேண்டும். விசா இல்லாமல் நீங்கள் பயணம் செய்ய முடியாது. அது வந்து அந்த ஆன்லைனில் போட்டிருக்கால் மேலே இன்று ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினால் வெளியிடப்பட்ட துண்டை, அதாவது டூரிசம் பிசினஸ் சம்பந்தமான விடயத்தை அவர் போட்டிருக்காங்க. அதையும் இதில் போட்டிருக்கோம். அரசாங்கத்தால் வெளிவந்த துண்டை, ஏன்னா இது வந்து நம்பகரமாக இருக்க வேண்டும், நம்பகரமாக இருக்கணுக்காக இந்த துண்டை மேலே நான் வந்து உங்களுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்க்கலாம். 15ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டு நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால், அதுவும் சுவிஸ் பாஸ் உள்ளவர்கள் ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால் கண்டிப்பாக விசா ஆன்லைன் எடுக்க வேணும். மற்றதுக்கு அதுக்கு நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ இல்லை, நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டும் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. இந்த துண்டை நாங்கள் மேலே போட்டுட்டோம், நீங்கள் பார்க்கலாம்.
சுவிஸ் இல் வீடு வாங்குவது என்றால் 20% தேவை. வீடு எப்பவும் லாபகரமானது. ஆகவே உங்க வருமானத்துக்கு ஏற்ப வீடை வாங்குவது எப்பவும் உங்களுக்கு நன்மையே.
ஆகவே இனி இன்றில் இருந்து ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஸ்ரீலங்காவுக்கு ETA visa நீங்கள் எடுக்கணும். அது ஆன்லைன்லேயே eta.government.lk இருக்கும். அதில் போய் நீங்கள் விசா எடுக்கலாம். கூடிய கெதியாக ஒரு மாதத்துக்குள்ளே அந்த விசா கிடைக்கும்னு சொல்லப்படுறது. ஆகவே நீங்கள் ஆன்லைன் மூலம் நீங்கள் விசா எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, உங்களிடமோ இல்லை ஆன்லைன் மூலமோ நீங்கள் டிக்கெட் எடுத்திருந்தால் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா செல்வதற்கு முதல் நீங்கள் ஆன்லைனில் விசா எடுக்கணும் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே
சுவிஸில் நம்பகரமான வங்கிக் கடனை தேடுகிறீர்களா? நீங்கள் தேடும் வங்கிக் கடனை இலகுவான முறையில் பெற்றுத் தருகிறார்கள். உங்கள் நம்பகரமான நிறுவனம் அனிஸ் கிரெடிட். நீங்கள் வீடு வைத்திருந்தால் குறைந்த வீதத்தில் வங்கிக் கடன் பெறலாம்.
இனி நீங்கள் ஸ்ரீலங்கா செல்வா இருந்தால் சுவிட்சர்லாந்து சுவிஸ் உள்ளவர்கள் விசா கண்டிப்பாக இருக்கும். மற்றும் நீங்கள் எம்மிடமோ இல்லை வேறு இடங்களில் நீங்கள் டிக்கெட் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விசா நீங்கள் உண்மையிலே செய்தாகணும். அது மட்டும் இல்லை, நீங்கள் விசா செய்யும் முதல் உங்களுக்கு உங்களோட பாஸ்போர்ட் 6 மாதம் குல்டிக் இருக்கிறதா என்பதையும் நீங்கள் செக் பண்ணி பார்ப்பது மிகவும் விருப்பத்தக்கது, மிகவும் உகந்தது. என்னென்னு சொன்னால் 6 மாதம் குல்டிக் இல்லாமல் இருந்தால் நீங்கள் விசா செய்ய முடியாது. ஓகே அவர்களே, இன்றைய இது முடிவாக ஸ்ரீலங்கா செல்வாங்க சுவிஸ் பாஸ் உள்ளவருக்கு விசா தேவை மற்றும் விசாவுக்கு கட்டணம் உண்டு. இந்த விசா இப்பொழுது இனி ஃப்ரீ இல்லை என்றால் பல பல யூடியூப் சேனல், டிக்டாக் இப்படியான இதுகளில் பல இணையதளங்களில் பார்த்திருந்தேன். ஸ்ரீலங்கா செல்வுக்கு விசா வருமா, விசா இல்லையா, விசா எடுக்கணுமா, விசா ஃப்ரீ என்று இப்படி பலதரப்பட்ட இது இருந்தது. இன்றைக்கு அரசாங்கத்தின் மூலமாக வந்த இந்த துண்டை உங்களுக்கு மேலே ஆட் பண்ணிக்கிறோம். ஸ்ரீலங்கா செல்வாயை கண்டிப்பாக நீங்கள் விசா எடுக்கும், அதுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். நன்றிகளே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.
இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம். இது Anisch Info. சுவிஸில் வாழும் நம் உறவுகளுக்கு தேவையான அனைத்து தகவல்களை அறியத் தரும் அன்றாட செய்தித்தளம்.